அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். இன்றைய முக்கிய தினமணி செய்தி: நீதியின் ஆட்சியை மக்கள் விரும்புகின்றனர், ராகுல் காந்தி. நாட்டில் சர்வாதிகாரத்தை முற்றிலுமாக ஒழித்து நீதியின் ஆட்சியை நிலைநாட்ட மக்கள் விரும்புவதாக காங்கிரஸ் எம்பியும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி தெரிவித்தார். நாட்டில் பதிமூன்று தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பத்தில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ள நிலையில் ராகுல் காந்தி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளப்பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பாரதிய ஜனதா பின்னிருந்த பயம், குழப்பம் என்ற வலை உடைந்துவிட்டது என்பதை ஏழு மாநிலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தல் முடிவுகள் உணர்த்தியுள்ளன. விவசாயிகள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், தொழில் அதிபர்கள், ஊழியர்கள் என ஒவ்வொரு வர்க்கத்தை சேர்ந்தவர்களும் சர்வாதிகாரத்தை முற்றிலுமாக அழித்து நீதியின் ஆட்சியை நிலைநாட்ட விரும்புகிறது. பொதுமக்கள் தங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காகவும் அரசியலமைப்பு பாதுகாப்பதற்காகவும் இந்தியா கூட்டணியுடன் முழுமையாக நிற்கின்றன என ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார்.